அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். உங்களுடைய டிஆர்பி தேர்வுக்கும் டிஎன்பிஎஸ்சி தேர்விற்கும் இந்த தேவிராவின் தமிழ் இலக்கிய வரலாறு தகவல் களஞ்சியம் என்பது பேருதவியாக இருக்கும். அதனை உங்களுக்காக நீங்கள் தேர்ச்சி பெற்று அரசு வேலையில் செல்வதற்காக இந்த ஒரு முயற்சியை எடுத்திருக்கின்றேன். இதற்கு அனைவருடைய ஆதரவையும் அன்போடு வேண்டுகின்றேன். எனது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Tamil இலக்கிய தகவல் களஞ்சியம். மொழி பற்றிய தகவல்கள். மொழியின் தோற்றம் ஆய்வுக்கு அப்பாற்பட்டது. சிவபெருமானின் உடுக்கையிலிருந்து வடமொழியும் தென்மொழியும் பிறந்தன. வடமொழியை பாணினிக்கு கொடுத்தவர் சிவபெருமான், தென்மொழியை அகத்தியருக்கு கொடுத்தவரும் சிவபெருமானே. இத்தாலி மொழியை தந்தவர் தாந்தே, ஆங்கில மொழியை தந்தவர் சாசர், ஜெர்மன் மொழியை தந்தவர் லூதர், டச்சு மொழியை தந்தவர் கிறிஸ்டியன் பெடர்சன். மொழியின் தொடக்கத்தில் இருந்தவை அடிச்சொற்கள் அல்ல, நீண்ட ஒலித்தொடர்களே ஆகும். ஒலித்தொடர்களிலிருந்து மனிதனால் அடிச்சொற்கள் படைத்து கொள்ளப்பட்டன. மொழியின் தோற்ற கொள்கை பௌ வௌ என்ற இசைமொழி அல்லது போலி மொழி கொள்கை, பூ பூ என்ற உணர்ச்சி மொழி கொள்கை, டிங் டாங் என்ற பண்பு மொழி கொள்கை, யோ ஏ என்ற ஏலேலோ அல்லது தொழில் ஒலி கொள்கை, தானான என்ற பாட்டு மொழி அல்லது இன்பப்பாட்டு கொள்கை. தனிநிலை மொழி இடைநிலை விகுதி இல்லாமல் பகுதியாகவே உள்ள சொற்களை கொண்ட மொழி தனிநிலை மொழி எனப்படும். அவ்வாறு வருவன சீன மொழி, சயாமொழி, பர்மிய மொழி, திபெத்திய மொழி என்பவை தனிநிலை மொழிகளாக கூறப்படுகின்றன. எடுத்துக்காட்டு நீ, வா, போ, பூ, தை, கை, வை போன்ற ஓரெழுத்து சொற்களாக வரக்கூடியதெல்லாம் தனிமொழிகளாக இருக்கும். இவற்றில் இடைநிலை விகுதி இருக்காது. ஒட்டுநிலை மொழி பகுதியுடன் இடைநிலை விகுதிகளை ஒட்டிக்கொள்ளும் சொற்களை உடைய மொழிதான் ஒட்டுநிலை மொழி எனப்படும். தேவைப்பட்டால் இவற்றை பகுதி, இடைநிலை, விகுதி என தனித்தனியே பிரித்துவிடலாம். சிந்திய மொழிகள், திராவிட மொழிகள், மலேயா, பாசினேஷியன் மொழி, ஜப்பான், கொரியா, ஃபின்னிஷ், பாஸ்க் போன்றன ஒட்டுநிலை மொழிகளாக கூறப்படுகின்றன. எடுத்துக்காட்டு கண்ணன், அறிஞர், வந்தான், பார்த்தான் இது போன்ற சொற்கள் ஒட்டுநிலை மொழிகளில் வரும். இதனை பகுதி, இடைநிலை, விகுதி என்று பகுதி பகுதியாக பிரிக்கக்கூடியது ஒட்டுநிலை மொழிகளாகும். ஒட்டு நிலையை முன்னொட்டு, பின்னொட்டு என இரண்டாக பிரிப்பர். கீரன் என்பதில் நக்கீரன், நாயகன் என்பது விநாயகன், நீதி என்பது அநீதி, பின்னை என்பது நப்பின்னை இவையெல்லாம் முன்னொட்டுக்கள் என்று கூறப்படுகின்றன. படித்தான், கொடுப்பவர் இவை பின்னொட்டுக்கள். உட்பிணைப்பு நிலை மொழி அடிச்சொற்கள் இரண்டு சேரும்போது இரண்டும் சிதைந்து ஒன்றுபட்டிருப்பின் அது உட்பிணைப்பு நிலை மொழி எனப்படும்.
எடுத்துக்காட்டு, ஐரோப்பிய மொழிகள் பலவும் வடமொழியும் அரபு மொழியும் இப்பிரிவை சார்ந்ததாக, அதாவது உட்பிணைப்பு நிலைமொழியை சார்ந்ததாக கூறப்படுகின்றன. எடுத்துக்காட்டு, கொணா, கொணர், தந்தை, தவ்வை என வரும். இதில் பகுதி விகுதிகளை எளிதில் பிரித்தறிய முடியாது. ஒரு மொழி தனிநிலையா, ஒட்டு நிலையா, உட்பிணைப்பு நிலையா என்பது அம்மொழியின் பெரும்பாலான சொற்களின் அமைப்பை கொண்டு முடிவு செய்யப்படுகிறது. ஆங்கில மொழி உட்பிணைப்பு நிலையிலிருந்து தனி நிலைக்கு வந்துவிட்டது. எடுத்துக்காட்டு, I shall கோ என்ற ஆங்கில வார்த்தையை போவேன் என்று தமிழில் கூறுவார்கள். அந்த போவேன் என்ற வார்த்தையை போ கூட்டல் இவ்வு கூட்டல் ஏன் என்று ஒவ்வொரு பிரிவுகளாக பகுதி பகுதியாக பிரிப்பதற்கு தனிநிலை என்று கூறப்படும். இவ்வாறு உட்பிணைப்பு நிலையிலிருந்து தனிநிலையாக ஆங்கில மொழி என்பது மாறிவிட்டது. வாக்கியத்தில் சொற்களை இடமாற்றினாலும் அதனுடைய பொருள் மாறாமல் வருவதற்கு பெயர் தொகுதி நிலை எனப்படும். நேற்று முருகன் பாடம் படித்தான் என்பது முருகன் நேற்று பாடம் படித்தான் என்றோ பாடத்தை முருகன் நேற்று படித்தான் என்றோ மாற்றினாலும் பொருள் மாறாது வருவது இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு எடுத்துக்காட்டாகும். ஒட்டுநிலை மொழியும் உட்பிணைப்பு நிலை மொழியும் தொகுதி நிலையில் அடங்கும். வாக்கியத்தில் சொற்களை இடமாற்றினால் அதனுடைய பொருள் மாறுவது பிரிநிலை எனப்படும். சீன மொழியில் எடுத்துக்காட்டாக நீ தாங்யோ என்று கூறினால் நீ என்னை அடிக்கிறாய் என்ற பொருள்படும். அதே வேளையில் ஞோ தா நீ என்று அதனையே மாற்றி போட்டால் நான் உன்னை அடிக்கிறேன் என்று பொருள் மாறுபட்டு வரும். இவ்வாறு மாறுபட்டு வருவது பிரிநிலை என்று கூறப்படும். மூன்று நிலைகளும் தனிநிலை, ஒட்டுநிலை, உட்பிணைப்பு நிலை என்று ஒரு மொழியில் மாறி மாறி வரும் இம்மாறுதலைத்தான் மொழியின் மாவட்டம் என்று கூறுவர். எழுத்துக்கள். எழுத்து வளர்ச்சி படிமுறைகள் மூன்று வகையாக கூறப்படுகின்றன. ஓவிய எழுத்து, அசை எழுத்து, ஒலி எழுத்து என்று. கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்து வகை மூன்று வகையாக கூறப்படுகின்றன. வட்டெழுத்து, தென்பிராமி எழுத்து, கிரந்த எழுத்து. தொன்மையான எழுத்து வட்டெழுத்து என்றும், பௌத்தர்கள் புகுத்தியது பிராமி எழுத்து என்றும், வடமொழியாளர் புகுத்தியது கிரந்த எழுத்து என்றும், தமிழ்நாட்டில் வடமொழியை எழுதுவதற்கு பயன்படுத்தப்பட்டது கிரந்த எழுத்து. அவற்றுள் எடுத்துக்காட்டாக கூறப்படக்கூடிய வடமொழி எழுத்துக்கள் ஜ, ச, ஷ, ஹ, க்ஷ, ஸ்ரீ போன்றன கிரந்த எழுத்துக்கள் என்று கூறப்படுகின்றன. பண்டைய இந்தியாவில் வழங்கிய எழுத்து வடிவங்களை பற்றி கூறும் நூல்கள்: சமயவாங்க சூத்திரம், பன்னாவனா சூத்திரம், மகாவஸ்து லலித விஸ்தாரம் இது போன்ற நூல்கள் புத்தர் காலத்தில் தோன்றியது. இதனை எடுத்துக்காட்டாக கூறுகின்றனர். குமரிலபட்டர் எழுதிய நூல் சமயவாங்க சூத்திரம். குகை கல்வெட்டுகளின் எழுத்து பிராமி என்றும் மொழி தமிழ் என்றும் கூறியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம். மொழி குடும்பம். இலக்கணம், தொடரியல், அமைப்பு, அடிச்சொற்களின் ஒப்புமை, மொழிநிலை போன்றவற்றில் உள்ள நெருங்கிய தொடர்பே மொழி குடும்பத்திற்கு அடிப்படை. உலக மொழிகளை எட்டு மொழி குடும்பங்களாக பிரித்துள்ளனர். இந்தியாவில் வழங்கும் மொழி குடும்பங்கள் மொத்தம் நான்கு. முதலாவது திராவிட மொழி குடும்பம், இரண்டாவது ஆஸ்ட்ரிக் மொழி குடும்பம், அதனையே முண்டா மொழி குடும்பம் என்றும் கூறுகின்றனர். மூன்றாவது சீனோ திபெத்திய மொழி குடும்பம், நான்காவது இந்தோ ஆரிய மொழி குடும்பம். இந்திய மொழிகளை திராவிட மொழிகள் என்றும் ஆரிய திராவிட மொழிகள் என்றும் ஆரிய மொழிகள் என்றும் மூவகையாக பாகுபாடு செய்தலே இன்று மொழி ஆராய்ச்சிக்கு பொருந்துவதாக உள்ளது என்று சொன்னவர் மு. வரதராசனார். திராவிட மொழி குடும்பம். ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் பேசப்பட்ட மொழி பழந்திராவிடம் ஆகும். இந்தியாவில் உள்ள மொழி குடும்பங்களில் மிக தொன்மை வாய்ந்தது திராவிட மொழி குடும்பம் ஆகும். தமிழ் முதலிய மொழிகள் வடமொழியிலிருந்து வேறுபட்டவை என்று முதன் முதலில் சொன்னவர் வில்லியம் கேரி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய நான்கு மொழிகளும் ஒரு தனி குடும்பத்தைச் சேர்ந்தவை என்று முதன் முதலில் கூறியவர் எல்லிஸ். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் பயன்படுத்தியவர் குமரிலபட்டர். திராவிட மொழிகளில் ஒப்பியல் ஆய்வின் தந்தை என்று கூறப்படுபவர் கால்டுவெல். கால்டுவெல் எழுதிய நூல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம். கால்டுவெல் இந்நூலை ஆங்கிலத்தில் எழுதினார். இந்நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் கா. கோவிந்தன், கா. ரத்னம். தமிழ் முதலான மொழிகளுக்கு திராவிட மொழி குடும்பம் என்று முதன் முதலில் பெயர் சூட்டியவர் கால்டுவெல். திராவிடம் என்ற சொல்லிலிருந்துதான் தமிழ் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர் கால்டுவெல். திராவிடம் திரமிடம், திரமிலம், திரமினு, தமினு, தமிழ் என்று மாறியதாக கூறுவர். தமிழ் என்ற சொல்லிலிருந்துதான் திராவிடம் என்ற சொல் தோன்றியது என்ற கருத்துடையவர்கள் சட்டர்ஜியும் we are R R Dikshitar போன்றோர்களும். கால்டுவெல் திராவிட மொழிகளை திருந்திய திராவிட மொழிகள் என்றும் திருந்தாத திராவிட மொழிகள் என்றும் இரண்டாக பிரித்திருக்கின்றார். திருந்திய திராவிட மொழிகள் மொத்தம் ஆறு என்று கூறுவர். அவை தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு, குடகு. திராவிட மொழிகள் மத்திய ஆசியாவில் வழங்கும் சித்திய மொழியுடன் தொடர்புடையதாக இருக்கிறது என்று காட்டியவர் கால்டுவெல். எழுத்து வடிவமும் இலக்கிய வளமும் இல்லாமல் பேச்சு வழக்கில் மட்டுமே உள்ள திருந்திய திராவிட மொழிகள் துளுவும் குடகும் ஆகும். துளு மொழி இன்று கன்னட எழுத்தால் எழுதப்படுகிறது.
கால்டுவெல்லின் நூல் பெரும்பாலும் தென்திராவிட மொழிகளை பற்றியதாக இருப்பதால் அதனை திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று பொதுநிலையால் சுட்டுவதை விட தென்திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்று அழைப்பதே பொருத்தம் என்று கூறியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரம் அவர்கள். தற்போது இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட மொழிகள் திராவிட மொழி குடும்பத்தை சார்ந்தவை என கண்டறியப்பட்டுள்ளன. திராவிட மொழிகளை பேசும் மக்களின் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு பெருமொழிகள் என்றும் சிறுமொழிகள் என்றும் பிரிப்பர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகியன பெருமொழிகள், மற்றவை சிறுமொழிகள் என்று கூறப்படுகின்றன. மொழியின் இலக்கண இலக்கிய சிறப்பை அடிப்படையாக கொண்டு திருந்திய திராவிட மொழிகள், திருந்தாத திராவிட மொழிகள் என்றும் பிரிப்பர். இவற்றை செப்பமுள்ள திராவிட மொழிகள் என்றும் செப்பமற்ற திராவிட மொழிகள் என்றும் அழைப்பர். மொழி வழங்கும் நிலத்தை அடிப்படையாக கொண்டு தென் திராவிட மொழிகள், நடுதிராவிட மொழிகள், வடதிராவிட மொழிகள் என்றும் பிரிப்பர். தென் திராவிட மொழிகள் எட்டு. அவை தமிழ், மலையாளம், குடகு, கோடா, தோடா, படகா, கன்னடம், துளு. நடுதிராவிட மொழிகள் பதினொன்று. தெலுங்கு, கோண்டி, கோண்டா, குயி, குவி, பெங்கோ, மண்டோ, கோலமி, நாயக்கி, பர்ஜி, கடப்பா. வடதிராவிட மொழிகள் மூன்று. குரூக், மால்டோ, பிராகுயி. இருளா, எருகலா, கோயா போன்றவற்றை தனி திராவிட மொழிகளாக கொள்வாரும் உண்டு. வேறு பெயர்கள் குடகு என்ற மொழியை கொடகு என்றும் கோதகி என்றும் கூர்க் என்றும் கூறுவர். கோடா என்பதை கோதம் என்று கூறுவர். தோடா என்பதை துதம் என்றும் தொத என்றும் துத என்றும் கூறுவர். இவற்றுள் துதம் என்பதை கால்டுவெல் கூறியுள்ளார். துளு என்பதை துளுவம் என்று கூறுவர். குவி என்பதனை கூ என்றும் கோந்த் என்றும் கூறுவர். குரூக் என்பதனை ஒரோவான், ஒரியன் என்றும் கூறுவர். இதனை ஒரோவோன் என்பவர் கால்டுவெல். ராஜ்மஹால் மொழியை மால்டோ, மாலர் போன்றோர் கூறுகின்றனர். மக்களும் மொழியும். படகர் அல்லது படுகர் பேசும் மொழியை படகா என்று குறிப்பிடுவர். தோடர் அல்லது தொதவர் பேசும் மொழியை தோடா என்றும், கோடர்கள் பேசும் மொழியை கோடா என்றும், கோயிந்தோர் பேசும் மொழியை கோண்டி என்றும், இருளர்கள் பேசும் மொழியை இருளா என்றும், துளுவர் பேசும் மொழியை துளு என்றும், தெலுங்கர் பேசும் மொழியை தெலுங்கு அல்லது ஆந்திரம் என்றும், வடமொழியாளர் தெலுங்கை ஆந்திரம் என்பர். கோந்தர், கோண்டர், தந்தர் பேசும் மொழி கூ, குவி என்று கூறப்படுகின்றது. மாலர் அல்லது பகாரியர் பேசும் மொழி ராஜ்மஹால் என்று கூறப்படுகின்றது. மைசூர் பகுதியில் சந்திரகிரி, கல்யாண்புரி என்ற ஆறுகளுக்கு இடைப்பட்ட பகுதியில் வழங்கும் மொழி துளு. மைசூரின் மேற்கு, அதாவது தென் கன்னடத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை உச்சியில் வழங்கும் மொழி குடகு என்று கூறப்படுகின்றது. குடக்கு என்பதற்கு மேற்கு என்ற பொருளும் உண்டு. குடகு அதை என்று கூறலாயிற்று. கோண்டு வனத்தில் வழங்கும் மொழிகள் கோண்டி, கோந்த், அதே நேரத்தில் கூ என்றும் கூறப்படுகின்றது. ஒரிசாவில் வழங்கும் மொழிகள் குயி, கடப்பா. மத்திய பிரதேசத்தில் வழங்கும் மொழிகள் கோலமி, நாயக்கி, பர்ஜி. பாகிஸ்தானில் உள்ள பலுச்சிஸ்தான் மாவட்டத்தில் வழங்கும் மொழி பிராகுயி. இந்தியாவிற்கு வெளியே பேசப்படும் ஒரே திராவிட மொழி பிராகுயி. திராவிட மக்களில் அதிக மக்களால் பேசப்படும் மொழி தெலுங்கு. இந்திய நாட்டில் இந்திக்கு அடுத்து அதிக மக்களால் பேசப்படும் மொழி தெலுங்கு. திராவிட மொழிகளில் அதிக ஒலிகளை கொண்ட மொழி எதுவென்றால் தோடா. திராவிட இனத்தவருள் பழமையை மிக மிக போற்றுபவர் துளுவர். துளு என்பதற்கு அமைதியான, பணிவுடைய, பண்பு வாய்ந்த, எதிர்க்கும் ஆற்றல் அற்ற என்ற பொருள்படுமாறு கூறப்பட்டுள்ளது. மொகஞ்சதாரோ ஹராப்பாவில் கண்டெடுக்கப்பட்ட மொழி திராவிட மொழியே என்று கூறியவர் ஹிராஸ் பாதிரியார். தமிழின் முதல் இலக்கியமாக கருதப்படுவது சங்க இலக்கியம். மலையாளத்தின் முதல் இலக்கியம் ஸ்ரீ வீரராமவர்மா எழுதிய ராமசரிதம். கன்னடத்தின் முதல் நூல் நிர்பதுங்கர் எழுதிய கவிராஜ மார்க்கம். தெலுங்கின் முதல் நூல் நன்னயப்பட்டர் எழுதிய பாரதம். தமிழுக்கு இலக்கணம் எழுதியவர் தொல்காப்பியர் மற்றும் அகத்தியர். தெலுங்கிற்கு இலக்கணம் எழுதியவர் கேசவர். மலையாளத்திற்கு இலக்கணம் எழுதியவர் எழுத்தச்சன். தமிழின் இலக்கண நூல் தொல்காப்பியம். தெலுங்கின் இலக்கண நூல் ஆந்திர சப்த சிந்தாமணி. சமஸ்கிருதத்தில் எழுதப்பட்டதும் ஆந்திர சப்த சிந்தாமணி. தெலுங்கு மொழியில் எழுதப்பட்ட தெலுங்கு இலக்கண நூல் ஆந்திர பாஷா பூஷணம். மலையாளத்தின் இலக்கண நூல் லீலா திலகம். மீட்டுருவாக்கம் மூலம் தொல் அல்லது மூல திராவிட மொழியின் ஒலியன் அமைப்பை ஆய்ந்தவர் டாக்டர் எம் வி யமனோ. திராவிட மொழிகளின் அடிச்சொல் அகராதியை இயற்றியவர்கள் ஃபர்ரோ மற்றும் யமனோ. திருந்தாத திராவிட மொழிகளுக்கு முதன்மை கொடுத்து ஆய்வு ஆய்வு செய்தவர் தாமஸ் பர்ரோ. துளு மொழியை ஆய்ந்தவர் பிரிகேல். தோடா மொழியை ஆய்ந்தவர் ஸ்மிட். பிராகுயி மொழியை ஆய்ந்தவர் லீச். படகா மொழியை ஆய்ந்தவர் மோக்லிஸ். கோண்டி மொழியை ஆய்ந்தவர் வாய்சே. குயு மொழியை ஆய்ந்தவர் ஜான் பெர்சீவர். ஃபர்ஜி, பெங்கோ மொழிகள் திராவிட மொழிகளே என்று கண்டவர் ஃபர்ரோ. திராவிட மொழிகளை மிகுதியாக ஆய்வு செய்த பல்கலைக்கழகம் அண்ணாமலை பல்கலைக்கழகம். கன்னட மொழியின் முதல் இலக்கண நூல் பாஷா பூஷணம். சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டது பாஷா பூஷணம். கன்னட மொழியில் எழுதப்பட்ட கன்னட இலக்கண நூல் சப்தமணி தர்ப்பணா. மூல திராவிட மொழியிலிருந்து முதலில் பிரிந்த மொழி துளு. இறுதியாக பிரிந்த மொழி மலையாளம். பழம் தமிழகம் பற்றி குறிப்பிடும் கிரேக்க நூலாசிரியர் தாலமி, பிளினி மற்றும் மெகஸ்தனிஸ். இடைக்கால தமிழகம் பற்றி குறிப்பிடுபவர் சீன யாத்ரிகர் யுவான் ஸ்வாங். இவர்கள் கூறும் சில தமிழ் பெயர்கள் வருமாறு: கோரோ பெத்ரோஸ் என்பது கேரள புத்திர என்ற பொருளை உணர்த்தும். ஒர்தர என்பது உறையூரை குறிக்கும். ஆர்கதவ் என்பது ஆற்காடு என்பதனை குறிக்கும். தமரிக்கே, தைமரிக்கே, திமரிக்கே என்பது தமிழ் மொழியை குறிக்கும். சங்க என்பது படகு என்பதை குறிக்கும். கொமர், கொமரியா, குமரிமுனையை குறிக்கும். பேத்திகோ என்பது பொதிகமலையை குறிக்கும். கொல் கொய் என்பது கொற்கையை குறிக்கும். தாலமி என்பவர் ஊர் என்று முடியும் இருபத்தி மூன்று இடப்பெயர்களை குறித்துள்ளார். ஆம் நண்பர்களே, இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய செய்திகளை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொண்டு இதனை மனனம் செய்து நீங்கள் படிக்கும் பொழுது இதிலிருந்து நிச்சயமாக வினாக்கள் வரும். தேர்வு ரீதியாக உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த பதிவு என்பது உங்களை தேர்ச்சி அடைய செய்வதற்கு மிக எளிதான வழியாக கருதி இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்கின்றேன். இதற்கு ஆதரவு நல்குமாறு அன்போடு கேட்டு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை அன்பு, நன்றி, வணக்கம்.